வேரல் வேலி வேர்கோட் பலவின் சார நாட செவ்வியாகுமதி யாரது அறிந்திசினோரே சாரல் சிறு கோட்டு பெரும் பழம் தூங்கியாங்கியவள் உயிர்த்தவ சிறிது காமமோ பெரிதே.
காதல் தலைவன் ஒருவன் தினந்தோறும் காதல் அவன் காதல் காதலியை இரவு பொழுதிலே சந்திக்கிறான். தினந்தோறும் வருகிறான், காதல் இன்பம் பருகுகிறான். ஆனால் திருமணத்திற்கான பேச்சு எதுவுமே இல்லாமல் இருக்கிறான். இதை தலைவனுடைய தோழி அவரிடத்தை வலியுறுத்துகிறாள். அந்த நிகழ்ச்சியை கபிலர் ஒரு அழகான பாடலாக வடித்திருக்கிறார். அந்த பாடல் குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கிறது, பதினெட்டாவது பாடலாக. வேரல் வேலி வேகோட்பளவின் சாரல் நாட செவ்வியை ஆகுமதி யார் அழுது அறிந்து சின்னதோ சாரல் சிறுகோட்டு பெரும்பழம் தூங்கியாங்கு இவள் உயிர்தவ சிறிது காதலோ பெரிது என்று பேசுகிறார். என்ன பொருள்? வேரல் வேலி என்றால் கெட்டியான மூங்கில் இயற்கையாக வளர்ந்த வளர்ந்து சுற்றிலும் வேலியாக அமைந்திருக்கின்ற வேர்கோட் பலா, வேரிலே பழுத்த பலாப்பழங்களை தாங்கிய மரங்கள் உன் நாட்டிலே அதிகம், நீ அறிவாய். அங்கிருந்து வருகின்ற தலைவனே, சாரல் நாடனே, மலைநாட்டிலிருந்து வருகின்ற தலைவனே, நான் ஒன்று சொல்கிறேன் கேள். செவ்வியை ஆகுமதி, தினந்தோறும் வருகிறாய், அவரிடத்திலே காதல் சுவையை அனுபவிக்கிறாய், உனக்கு அந்த காதலுடைய அருமை தெரிகிறது, காதலுடைய மனம் தெரியவில்லை வேண்டாமா? செவ்வியை ஆகுமதி, ஆக வேண்டிய செவ்வியை ஆகுமதி என்றால் ஆக வேண்டிய காரியத்தை செய், செய்ய வேண்டிய காரியத்தை செய், தக்க நேரத்தில் தகுந்த வேலையை செய். அதை என்ன சொல்ல போனால் be prompt in doing things. ஆங்கிலத்தில் சொன்னால் be prompt in doing things, செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய நேரத்திலே செய். என்ன செய்ய வேண்டும்? அவளை திருமணம் செய்ய வேண்டும்.
அதை வலியுறுத்துகிறாள். யார் அகது யார் அகது அறிந்து சினரோ என்று கேட்கிறாள். இந்த காதல் ஊரில் யாருக்கும் தெரியாது, உனக்கும் அவளுக்கும் தான் தெரியும். கூடுதலாக போனால் எனக்கு தெரியும். அவளை நீ அறிவாய், உன்னை அவள் அறிவாள், உங்கள் இருவரையும் நான் அறிவேன். இதுவே யாருக்கு தெரியும்? அவருடைய காதலை, அந்த காதல் உணர்வை உன்னை விட யாரால் புரிந்து கொள்ள முடியும்? இங்கே இருக்கின்ற பலாப்பழங்களை பார். பாதுகாப்பு இல்லாத வேலியே இல்லை இங்கே. பாதுகாப்பு இல்லாத பலாமரங்களிலே, கிளைகளிலே, அதுவும் மெல்லிய கிளைகளிலே பெரிய பெரிய பலாப்பழமாக தொங்குவதை பார். உன் தலைவி இருக்கிறாளே, அவருடைய உயிர் மிக சிறியது, உயிர் தவச்சிறியது. தவச்சிறியது என்றால் மிக மிக சிறியது. ஆனால் அவள் காதல் பெரியது. நாள்தோறும் அது வளர்ந்து வருகிறது என்பதை மனதிலே கொண்டு தகுந்த வேலையை தக்க நேரத்திலே செய், அவளை திருமணம் செய்து கொள் என்று வலியுறுத்துவதாக அமைந்த ஒரு பாடல். இந்த பாடலை மேலோட்டமாக பார்க்கின்ற போது இவ்வளவுதான் கருத்து. ஆனால் இதில் நிறைய உட்கருத்து இருக்கிறது. என்ன உட்கருத்து? காதலன் மலைநாட்டிலே இருக்கிறான், அங்கே அங்கேயும் பலாமரம் இருக்கிறது. தலைவி காதலி இருக்கிறாளே, அவள் மலை சரிவில் இருக்கிறாள், இங்கேயும் பலாமரங்கள் இருக்கிறது. அங்கே உள்ள பலா வேர் பலா, இங்கே உள்ள பலா கிளையிலே பழுத்த பலா. அங்கே உள்ள பலா வேர் பலா, சிறிய பலா, இங்கே உள்ள பலா பெரிய பலா. அந்த பலா மரத்துக்கு சுற்றிலும் மூங்கில் வேலி இருக்கிறது. அதனால அது பாதுகாப்பாக இருக்கிற பலாவாக இருக்கிறது. இங்கே இருக்கிற தலைவி வீட்டிலே ஊரிலே மலைச்சாலை இருக்கின்ற இந்த மரங்களிலே பழுத்திருக்கிற பழங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. என்ன சொல்ல வருகிறாள்? நீ பாதுகாப்பாக இருக்கிறாய், தக்க பாதுகாப்போடு இருக்கிறாய். உன்னுடைய பலா வேரில் பழுத்த பலா. வேரில் பழுத்த பலா என்றால் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், வேரிலே பழுத்த பலா மிக சிறியதாக இருக்கும், அதனுடைய காம்பு பெரியதாக இருக்கும், அது கீழே விழுந்து விடுவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் கிளையிலே பழுத்த பலா இருக்கிறது, அது பெரியதாக இருக்கும், காம்பு சிறியதாக இருக்கும், கிளையும் மெல்லியதாக இருக்கும். கீழே விழுந்துவிட வாய்ப்பு உண்டு. கீழே விழுந்து விட்டால் அந்த பழம் சிதறக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேலே உள்ள பழம் சிதறாது. இவ்வளவு செய்தியை உள்வாங்கி உள்வாங்க வேண்டும். சொல்லுகிறாள், நீ பாதுகாப்பானவன், இவனுக்கு என்ன பாதுகாப்பு? இந்த பலாப்பழத்துடைய காம்பு மிக மென்மையாக இருப்பது போல இவருடைய உயிர் சிறியதாக இருக்கிறது, பழம் பெரியதாக இருப்பது போல அவருடைய காதல் பெரியதாக இருக்கிறது. நீ கைவிட்டு விடாதே. தினம் தினம் வளர்கிறது பலாப்பழம், பார்க்கிறாய் நீ, காதல் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் அந்த காம்பு தாங்காமல் அது பீந்து கீழே விழுந்து விடலாம். அப்படி உடைந்து விழுந்தால் அந்த பழம் சிதறி விடலாம். சிதறினால் அந்த பலாச்சுளையினுடைய பழம் ஊர் மனம் ஊர் முழுவதும் பரவிவிடும். ஊர் முழுவதும் அவர் காதல் காதல் தெரிந்து விட்டால் அவர் பேசுவார்கள், அது உனக்கும் அசிங்கம், அவளுக்கும் அசிங்கம்.
அது மட்டுமல்ல, அவள் பாவம், மிக சிறிய உயிர், அவளுடைய உயிர் தாங்க முடியாமல் தவிக்கிறாள். அது மட்டுமல்ல, பார்ப்பவர்கள் கண்ணிலே உன்னுடைய பழம் தெரியாது, உன்னுடைய காதல் ஊருக்கு தெரியாது. ஏனென்றால் வேரில் பழுத்த பலா, பாதுகாப்பான இடத்தில் இருக்கிற பலா மற்றவர்கள் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் இங்கே இருக்கிற பலா போகிறவர் வருகிறவர் கண்ணிலெல்லாம் தெரிகின்ற பலாவாக இருக்கிறது. நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இனியும் காலம் தாழ்த்தாதே. அதனுடைய முயற்சி உனக்கு மட்டும்தான் தெரியும். பலாப்பழம் எந்த அளவுக்கு இருக்கிறது, எப்பொழுது பறிக்கலாம் என்பது உனக்கு தெரிந்தது போல வேறு யாருக்கும் தெரிந்திருக்காது. யார் அகுது அறிந்து சினரோ, உன்னை விட அறிந்தவர்கள், அவளை அறிந்தவர்கள் யார் இருக்க முடியும்? அதனாலே உடனே வா, காலம் தாழ்த்தாதே, கல்யாணம் செய்து கொள் என்று வலியுறுத்துவதாக அமைந்திருக்கிற இந்த பாடல் கபிலருடைய கவிய கவிதை ஆற்றலை, குறிஞ்சி நிலத்தினுடைய அழகை படம்பிடித்து காட்டுவதாக இருக்கிறது. என்ன அழகு! உயர்ந்த மலை, சுற்றிலும் மூங்கில் மரங்கள், உள்ளே பலாமரம், அது வேர்பலா கீழே இருக்கிறது. மலைச்சாரலிலே ஒரு மரங்கள் உள்ள பலாமரங்கள் கிளைகளிலே பெரிய பெரிய அளவிலே இருக்கிறது. இது இயற்கையுடைய பேரழகு. கீழே உள்ள பலாப்பழம் இருக்கிறது, அது பெரியதாக இருக்கிறது, காம்பும் சிறியதாக இருக்கிறது, கையும் சிறியதாக இருக்கிறது. மலையிலே உள்ள பலா பலா வேர்பலா சிறியதாக இருக்கிறது, காம்பு பெரியதாக இருக்கிறது, கீழே விழுந்து உடைவதற்கான வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறது. இதுவெல்லாம் இயற்கையினுடைய அதிசயம். ஒரு இயற்கையுடைய அழகையும் பேரழகையும் அதனுடைய அதிசயத்தையும் கபிலர் மிக அழகாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார். ஒரு காதல் காவியம் கபிலருடைய கைவண்ணத்தால் காலத்தால் அழியாத ஒரு ஓவியமாக நம் நெஞ்சிலே நிலைத்திருக்கிறது. இந்த பாடல் எத்தனை முறை படித்தாலும் கனியடையில் ஏறிய சுளையாய் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.